பின்னாடி நின்றுக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டத்தை கூட்டி புத்தகம் வெளியிடுறாருன்னா அது யாரு மனுஷங்களை சம்பாதிச்சு வச்சிருக்காரு. நேற்று முன்னாடி எங்கள் இளைஞரணி துணை துணை பொதுச் செயலாளர் துணை செயலாளர் அருமை தம்பி ஜோயல் இதே மாதிரி புத்தகம் பத்து புத்தகம் வெளியீட்டு விழா தம்பி உதயா தலைமையில் அருமை சகோதரர் இசை முரசு இறையன்பன் குத்தூஸ் அவர்களே, நாலு புத்தகத்தை இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு வாங்குறாருன்னா அவர் எவ்வளோ பெரிய பணக்காரராக இருப்பார். அப்படியே எங்கள் ஆஃபீஸ் வந்து மோகப்பேரில் இருக்குண்ணே, அப்படி வந்துட்டு போங்க. ஆமாம், எல்லாரும் மணி அவர்களே, நீ செஞ்சுரி books சண்முக அண்ணன் அவர்களே, விழாவிற்கு பெருவாரியாக வந்திருக்கும் பெரியவர்களே, முக்கியமாக விளம்பரதாரர் விளம்பரதாரர் அதுவும் எங்களுக்கு அரிய கொடை. எங்கள் ஸ்டூடியோவில் நிறைய விளம்பரம் விளம்பர படம் எடுத்துகிட்டு இருக்கிற எங்கள் அண்ணன் அஜித் வந்திருக்காங்க. விளம்பரதாரர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, சகோதரிகள் எல்லாருமே பெரிய பெரிய. எனக்கு ஆச்சரியம்தான், ஒரு புத்தக வெளியீட்டு விழாக்கு இவ்வளோ பேர், லைட்டாக போகாமல் வேற, அதில் வேற ரெண்டு தொகுப்பாளினி கவனிச்சிங்களா? ரெண்டு பேருங்க. அது இன்ஸ்டால்மெண்ட்டில் பேசிக்கிறாங்க அவங்க. அங்கிட்ட ஒன்று ஒரு வார்த்தையை விட்டோன்னே டக்குன்னு அங்கிட்ட ஒரு டேக் எடுக்கிறாங்க. இப்படி ஒரு புத்தக வெளியீட்டு விழா இன்னைக்கு தான் பார்க்குறேன், ரெண்டு தொகுப்பாளினி. அதுக்கு முதல்ல ஒரு அக்கா வந்து பேசிட்டு போயிட்டாங்க, இவங்க வருவாங்கன்ட்டு ஒரு ஒருத்தர், அதுக்கு ஒருத்தர். அப்புறம் தமிழ்தாய் வாழ்த்து பாட ஒரு அக்கா, என்னங்க மிரட்டு. அப்புறம் வந்து இது என்னது குத்து விளக்குக்கு லயன்ஸ் மகளிர், பெரிய ஏற்பாடுங்க. நான் அதாவது வாழ்க்கையில சில பேரை சாதாரண கூட வேலை பார்க்குறாரு, அவரை பார்க்க ஒருத்தர் வருவார், அப்படியே சடாமுடியோட ஒருத்தர் உட்காந்துருக்காருன்னு நான் போயிடுவேன். நம்மளை பார்க்கணும், நான் கேட்பேன், யாருக்கா வந்திருக்காரு? உங்களை பார்க்க தான் வந்திருக்கேன்ப்பா. சரி, இதை கூப்பிட்றாரு, சாட்சிக்கு வந்துட்டு போவோம். அப்படிதான் வந்தேன். பெரிய ஏற்பாடு அங்கே பாருங்க, கப்புலாம் வச்சு, இதெல்லாம் யாருக்குங்க கப்பு?
இது எங்களுக்கா? ஓ, நான் இது வேற இன்னும் ஒரு ஓட்டப்பந்தயம் வச்சு கொடுக்க கூடாது. யாரெல்லாம் படிச்சு முன்னாடி ஓடியாராங்களோ அவங்களுக்கு கப்பு. பார்த்துட்டு எத்தனை ஏற்பாடு பின்னாடி போனேன். பையிலே இருக்கிற சனியன் செல்போனு, இன்னொரு சனியன் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டா கிரெடிட் கார்டா ஏதோ ஒரு சனியன். அதை பற்றி இவர் தெளிவாக எழுதியிருப்பார். நான் சத்தியமாக இன்னைக்கு வரைக்கும் நான் கிரெடிட் கார்டே வச்சது இல்லைங்க. அந்த முத முத தொண்ணூறுகளில் என்ன பேங்குன்னு முத முத கார்டு கொடுத்தாங்கல்ல,
City Bank.
City பேங்குன்னு. அந்த ஒருத்தன் வந்தானே ஊர்ல இருக்கிற விஐபியா பார்த்து கொடுக்குறேன்னு என் தலையில கட்டினாங்க. ஒன்றரை லட்சம் ரூபா கடன் வாங்கிக்கலான்னா ஒரே வாரத்தில் தீர்ந்து போச்சு. எங்க தீர்ந்துச்சு? இந்த கார்டு இருக்கிற எங்க ஊர்ல இருந்து அப்பனுக்கு வாழ் வந்து அர்த்தராத்துல கொடை பிடிப்போம் தெரியுமா? அது மாதிரி நான் ஸ்டார் ஹோட்டலுக்கு தெரியாதனமா கூட்டு போயிட்டேன். அவன் சார சாரையா வந்துட்டான். ஒன்றரை லட்சம் ரூபாயும் ஒரே வாரத்துல காலி ஆயிடுச்சு. அதுக்கு போட்டான் பாருங்க வட்டி குண்டக்க மண்டக்க போட்டு. வாழ்க்கையில அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் காடு பக்கமே திரும்பி பார்க்கல நான். எனக்கு அந்த இப்போ கூட அந்த போன்பே gpay எல்லா இலவும் வருதுல்ல, இந்த இலவு எதுவுமே எனக்கு தெரியாது, எதையும் நான் வச்சுக்கிறது இல்லை. எனக்கு ரொம்ப ரசிச்சது இதுதான். அண்ணன் அதே கஷ்டப்பட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். கார்டு வச்சிருக்கீங்களா நீங்க? என்ன கார்டு வச்சிருக்கீங்களா?
கார்டு நான் இல்லை, முடிச்சிட்டேன்.
ஆ, முடிச்சு முடிச்சிட்டாரு. அந்த அனுபவத்தை பேசிருக்கு. Reliance
என்ன Reliance?
முதல்ல வாங்கினாரா? நானும் வாங்கினேன். இந்த செங்கல் மாதிரிலாம் போன் கொண்டு வந்தாங்களா முத முத, அதையும் நம்ம தள்ள கட்டின. இந்த ஊர்ல நம்மள ஒரு இந்த ஒரு லிஸ்ட்டை வச்சுக்கிறாங்க. இந்த போன் தலையில கட்டினாங்க ஒண்ணு
வைஸ் பிரசிடென்ட் இங்கே தான் இருக்காரு.
இருக்காது. ஐயோ சாரிண்ணே,
வைஸ் போட்டு போடு
போடுக்காரண்ணே,
நல்ல car.
நான் உட்காரல, என் தம்பி தான் ஓட்டினேன். வந்து நிறுத்திட்டு போயிட்டாங்க. ஆமா, ஆடி இல்லைண்ணே, போடு போடு போடுக்காரு. அது மாதிரி கார்டு வந்தோடனே அதை பற்றி தெளிவாக எழுதிட்டு கடைசியாக ஒரு இதில் சொல்லி முடிச்சிடுறேன். அவர் வந்து மெனக்கெட்டு இருக்காருங்கிறது நல்லா தெரியுது. உண்மையிலேயே தியாரூ நான் பெரிய பெரிய எழுத்தாளர்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க. அப்போ அவருடைய எழுத்துத்தன்மை வந்து தெளிவாக இருந்ததுனால தான் இவ்வளோ பேர் இவ்வளோ கூட்டம். அந்த ஒரு இடத்துல நல்லா சொல்றாரு, அது எந்த புத்தகத்தில், வைகரையில் மலர்ந்த வைரப்பூக்கள், சே சேவல் கூ கூவுகிறதோ இல்லையோ, பொழுது விடுந்து விடும், நாம் கவனிக்கிறோமோ இல்லையோ, காலம் கடந்து விடும், ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு படி ஏறி சென்றால் வெற்றி கொடி. இது வந்து அனுபவ ரீதியாக நம்மளும் நம்ம அனுபவிச்சோம். ஏன்னா அதாவது ரொம்ப அனுபவிச்சு சில விஷயங்களை, தொலைபேசி அழைப்புகளை தவிர்க்காதீர்கள். அழைப்பது தேவையாகவோ ஆத்மார்த்த நட்பாகவோ வாங்கிய கடனை திரு திரும்ப கொடுக்க வருகின்றவர் இவர். நமக்கு தொலைபேசியில ஏன்டா கொடுக்கலன்னு தான் கேட்பான். இவருக்கு மாத்திரம் அடுத்து பேர் போட்ட போன ஏன் சில பேர் பேரை கேட்டு போட்டு வச்சுக்கிறது, ஏன்னா இவன் போன் வந்து எடுக்கக்கூடாது, இவர் நமக்கு எதிராக இருக்காரு. ஆக பணம் தெளிவா நல்ல அதாவது செலிம்பா இருக்கிற ஒருத்தர்னு நினைக்கிறேன். எங்க செலிம்பா அதாவது எல்லாரும் கொடுத்து வச்சு எந்த ஃபோன் நம் எந்த ஃபோன் காலையும் எடுக்காத, சி எடுத்துரு அவரு, நான் எடுக்காத, நான் டாயல் எப்படி ஜோயல் எப்படி எல்லா ஆமாம் அவருக்கு இளைஞர் அணி இல்லை, எல்லா ஃபோனையும் எடுத்தாகணும், இல்லைன்னா மேலேருந்து விழுவோம். சிங்கமா முடிச்சிடமா கொஞ்சம். சிங்கமும் புலியும் ஒரே காட்டில் வசிப்பதில்லை. இரண்டிற்கும் சம ஆற்றல் உண்டு. எனினும் அவை இரண்டும் மோதிக்கொள்வதில்லை. சிங்கத்தை போல் புலியும் அதன் காட்டில் ராஜாதான். அறிவாற்றல் மிக்கவர்கள் ஒருவருக்கொருவர் மோதிக்கொள்வதில்லை. எவ்வளவு அர்த்தத்தோட அர்த்தத்தோட போச்சிருப்பாரு. கடைசியா ஒன்று சொல்லியிருப்பார் பாருங்க, அதை சொல்லி முடிக்கிறேன். பேசுவது சரியா அப்படி தலைப்புல ஒரு நாலு லைனு. சுருக்கமாக பேச வேண்டிய இடத்தில் பேசிக்கொண்டே இருந்தால் கேட்பதற்கு செவிகள் இருக்காது. நன்றி, வணக்கம்.